அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிறகடிக்க சீரியலில் என்ன கதை நடந்துச்சுன்னு நம்ம பார்ப்போம். ரோஹிணி வந்து ஒரு வழியாக சமைச்சு முடிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து டைனிங் ஹாலில் உட்காடுறாங்க. ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து ரவி அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. நாலு பேர் சாப்பிடும்போது சொல்கிறாங்க, பரவாயில்ல அவசரத்தில் சமைச்சாலும் ரோஹிணி நல்லா தான் சமைச்சிருக்கா. தோசைக்கு ரசம், ரசம் புதுவிதமான காம்படிஷனாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. என்னது ரசமா அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மாவுமே ஆமாம் ஆமாம் கொஞ்சம் புளிப்பாகவும் உரப்பாகவும் காரமாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ அது ரசம் கிடையாது, அது வந்து சாம்பார் அப்படிங்கிறாங்க. என்னது சாம்பாரா அப்படின்னு சொல்லி ரவியும் சொல்கிறாரு. என்ன சாம்பார் இப்படி தண்ணியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எதாக இருந்தால் என்னடா நல்லா தானடா இருக்குது சாப்பிட்றா அப்படின்னு மனோஜ் மேனேஜ் பண்ணிடுறாரு. ரோஹிணி அந்த தேங்காய் சட்னி எடுவே அப்படிங்கிறாங்க. ம ரோ ரோஹிணி அதை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு இது வந்து தேங்காய் சட்னி கிடையாது, இது வந்து ம புதினா சட்னி அப்படிங்கிறாங்க. புதினா சட்னி அப்புறம் ஏன் வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது புதினா வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சா, ரொம்ப ரொம்பவே கம்மியாக இருந்ததா, அதனால நான் கொஞ்சோண்டு மைதா ஆட் பண்ணி அரைச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னது புதினா சட்னி மைதாவை ஆட் பண்ணீங்களா, என்ன நீ பண்ணி வச்சிருக்கீங்க, அப்போ அது பேர் மைதா சட்னி அப்படின்னு ரவி கிண்டல் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு மனோஜோட அவங்க அப்பா இங்கிட்ட அங்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் வந்து சாப்பிட வரலையா, வாங்க வந்து சாப்பிட வாங்க அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. எனக்கு இப்போதைக்கு பசிக்கலை அப்படிங்கிறாங்க. வாங்க வந்து சாப்பிடுங்க, ரோஹிணி நல்லா தான் சமைச்சிருக்கா, வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் மீனா வீட்டுக்கு வரல அப்படிங்கிறாங்க. இன்னுமேல் அவள் வந்து அவள் சமைச்சு நீங்கள் எப்போ சாப்பிட்றதுன்னு. அப்போது மீனா சமைச்சது மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கா, வேறு எதுக்குமே அவள் இல்லை அப்படி தானே எல்லாரும் நினைக்கிறீங்கன்னு. அப்பா கோபப்படாதீங்கப்பா, வாங்கப்பா வந்து சாப்பிடுங்கப்பா, ரோஹிணி ஊறுகாய் சூப்பராக வச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. ஐயோ அது ஊறுகாய் நான் வைக்கல, அது மீனா வச்சது அப்படின்னு ரோஹிணி. மீனா வர வரைக்கும் நீங்களாம் காத்துட்டு இருக்க வேண்டாம், அவள் எங்கேயாவது காணாமல் போயிருப்பா, அவள் எப்போ வந்து நீங்கள் சமைச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்றது, நீங்கள் வாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஆத்திரத்தில் எதைத்தையும் பேசிடாத சரியா, அவள் வந்து வெளியே எங்கேயோ போயிருக்காளே தவிர காணாமல் போகல, ரொம்ப ஓவராக பேசாத, நீ வா எதாவது கிளறிட்டு இருக்காதுன்னு அண்ணாமலை பயங்கரமாக கோவப்படுறாரு. அடுத்து கரெக்டாக முத்து வந்துடுறாங்க. என்னடா மீனா எங்கடா, மீனா எங்கடா வந்துட்டாளா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா என்னன்னு தெரியலப்பா, அவள் காணாமல் போயிட்டாப்பா, எங்கே போயிருக்கானே தெரியலன்னு. நீ என்னடா உங்கள் அம்மா மாதிரி லூசு மாதிரி காணாமல் போயிட்டான்னு சொல்லி பேசுகிற, அதை எப்படிடா காணாமல் போவா, இன்னைக்கு முகூர்த்த நாள், திடீர்னு பார்த்து மாலை ஆர்டர் நிறையா வந்திருக்கும், ஸோ அந்த மாலையெல்லாம் போய் கொடுக்க போயிருப்பா அப்படிங்கிறாங்க. அவள் கொடுக்க போயிட்டாலும் எப்பயோ வந்திருக்கணுமே அங்கிள், ஒருவேளை நிஜமாவே அவங்க காணாமல் போயிருப்பாங்களா இருக்கும், காலையிலேயே முத்துவும் மீனாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. என்னது சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா, நீ இதை என்கிட்ட சொல்லவே இல்லையே, அவளை நீ என்ன சொன்ன, கோவத்தில் என்னத்தை திட்டுன அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் ஒன்றும் திட்டவே இல்லைப்பான்னே. அவள் திட்டலாம் மாட்டாமல் நீ எதுவும் சொல்லாமலும் அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா, நீ என்ன செஞ்சேன்னு. அவள் தான் என் மேலே சிடு சிடுன்னு இருந்தாப்பாண்ணே, அவள் வேணுக்குன்னு அப்படி இருக்க மாட்டா, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நீ என்ன செஞ்ச அதை மொதல் நீ சொல்லுடா அப்படின்னு அண்ணாமலை கோவப்படுறாரு. அடுத்தவர் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. ஃப்ரெண்டு பத்திரிக்கை வைக்கிறது, ஃப்ரெண்டு பத்திரிக்கை வைக்கும்போது அண்ணனோட கல்யாணத்துக்கு தான் பத்திரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்களா, ஸோ நீ வந்து உங்கள் அண்ணனுக்கு பிடிக்கல பிடிச்சிருக்கான்னு நல்லா விசாரிச்சுக்கோடா, அப்படி இல்லாட்டினா நீ வந்து கல்யாணத்தன்னைக்கு எஸ்கேப் ஆயிரு, இல்லாட்டினா உங்கள் அண்ணன் கல்யாணம் கட்டிக்கிற பொண்ணை வந்து உன் தலையில் கட்டிடுவாங்க, உன் லைஃபே போயிருங்கிற அந்த விஷயம் பேசுன எல்லாத்தையும் அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க. உனக்கு அறிவே கிடையாதா, ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து பார்த்து பார்த்து பேசணும்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்னு, அந்த கல்யாணம் முடிஞ்சதை பற்றி திருப்பி திருப்பி இன்ன வரைக்கும் பேசிட்டே தான் இருப்பியா, அவ்வளோ பேசியிருக்கேன், அந்த பொண்ணு உண்மையிலே அப்போ கோபத்தில் தான் போயிருக்காவா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறேன். என்னப்பா நீ வேறு இப்படி சொல்கிற, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு பண்ண. ஆமாடா நீ பேசின வார்த்தை மீனா ஒன்றும் அவங்க அம்மா வீட்டுக்காக போயிருப்பா, நீ ஃபோன் போட்டு கேட்டியா அப்படிங்கிறேன். கேட்டேன்ப்பா, ஆனால் அவங்க வரலன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அவங்க அம்மா வீட்டுக்கே வராட்டினா அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அவங்க அம்மா வீட்டிலேருந்து ஃபோன் வருது. அப்போ நீ பேசு, ஒருவேளை இப்போ கூட வந்தாலும் வந்திருப்பா அப்படிங்கிறாங்க. ஹலோ அத்தை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. மாமா நான் சீதா பேசுகிறேன்னு சொல்லு சீதான்னே.
அக்கா இன்னும் வீட்டுக்கு வரலையே மாமா, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது ஒரு ஆள் மேலே. யார் மேலே என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த கந்து வெட்டிக்கார் இருக்கார்ல, அந்த ஆள் மேலே டவுட்டாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக அந்த ஆளை தான் நீங்கள் அடிச்சிங்க. அந்த ஆள் இப்போ ரொம்ப நாள் ஊரில் இல்லை, ஆனால் போன வாரம் பார்த்ததா ஏரியாவில் பேசுனாங்க. ஒருவேளை அந்த அக்கா நீங்கள் அடித்ததுனால தான் அக்காவை அந்த ஆள் ஏதாவது பண்ணியிருப்பாரோ, கடத்தி வச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சீக்கிரமாக கிளம்ப போகிறாங்க. ஆனால் அண்ணாமலை இருக்கார். என்னடா என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் பண்ணி, எங்கடா போக போகிறேன்னு. மீனா பற்றி தான்ப்பா, ஏதாவது ஒரு தகவல் எதுவும் கிடைக்காத போயிட்டு வந்துடுறேன்ப்பான்னு. ரவி டேய் நானும் கூட வரேன்டான்னு. இல்லைடா நீ இங்கே இருடா அப்படின்ட்டு அவர் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வண்டியில் டூ வீலரில் போகிறாரு. டேய் என்னடா இப்படி சொல்கிற, அப்போ நிஜமாவே கந்து வீட்டுக்காரன் எதுவும் கடத்தி கடத்தி வச்சிருப்பானா அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு கேட்குறாரு. தெரியலடா, போய் பார்த்தா தான்டா தெரியும் அப்படிங்கிறாங்க. அடுத்து இவங்க அப்பா இங்கிட்ட அங்கிட்ட நடந்துக்கிட்டே இருக்காரு. ஏங்க என்னங்க நீங்கள் என்ன சாப்பிடாமே நடந்துகிட்டே இருக்கீங்க, சாப்பிட வேண்டியதானே, அப்படின்னா தான் உங்களுக்கு ஜீரணமாவது ஆகும் அப்படின்னு அவங்க மா மாமியார் சொல்கிறாங்க. ஆனால் ரவி வர்றாங்க. அப்பா சாப்பிடுங்கப்பா, உங்களுக்குமே மாத்திரை போடணும்ல அப்படிங்கிறாங்க. இல்லைடா எனக்கு பசிக்கலடா அப்படிங்கிறாங்க. மீனா இன்னும் வரல, என்னாச்சு ஏதாச்சும் ஒன்றுமே தெரியல, அவளை தெரியாமல் எப்படிடா நான் சாப்பிட்றதுன்னு அண்ணாமலை பேசுகிறாரு. ஆமாம் அவள் எங்கோ காணா போயிட்டாலோ எங்கே ஓடி போயிட்டாலோ அப்படிங்கிறாங்க. உன் வார்த்தையில் நல்ல வார்த்தையே வரதா உன் வாயில், எப்போ பார்த்தாலும் மருமகளை பற்றி ஏதாவது பேசிகிட்டே இருப்பியா, வீட்டில் உள்ள மருமக ஓடி போயிட்டான்னு சொல்கிறியே, நீலாம் நல்லவளா அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் ஒன்றும் இல்லாததை சொல்லலைங்க, அவன் கூட சண்டை போட்டு அவள் தானங்க கோச்சிட்டு போயிருக்கா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்க அதுக்குன்னே அவர் கோவப்படுறாரு பயங்கரமாக. அதனால் நம்ம ரவி வந்துட்டு அம்மா நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்கம்மா, அப்பா நீங்கள் உட்காருங்கப்பா உட்காருங்கப்பான்னு உட்கார வச்சிட்றாங்க. மனோஜ் அதுக்கு வந்துட்டு அம்மா இங்கே வாங்கலை இங்கே வாங்கலேன்னு அவங்க அம்மா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு உள்ள ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அம்மா மீனா லெட்டர் கிட்டர் எதுவும் எழுதி வச்சாலான்னு. எதுக்குடா அவளாக லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கா, அவள் தான் இங்கே இல்லையே இல்லையே, அவங்க அம்மாவுக்கு போய் அவள் எதுக்குடா லெட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அதுக்கு இல்லைம்மா, ஏதாவது லெட்டர் கிட்டர் எதுவும் எழுதி வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டாளா, என்னுடைய முடிவுக்கு அவங்க தான் காரணம், என் சாவுக்கு எங்கள் மாமியார் தான் காரணம், எங்கள் மாமியார் ஃபேமிலி தான் காரணம்னு சொல்லி எதுவும் எழுதிட்டாளா அப்படிங்கிறாங்க. என்னடா நீ இப்படிலாம் யோசிக்கிறேன்னே. ஆமாம்மா அவள் ஏதாவது தற்கொலை முடிவு எடுத்து போயிட்டு உங்கள் பேர் எழுதி வச்சிட்டானா கடைசி உங்களே தானே போலீஸ் பிடிச்சிட்டு போகணே. நான் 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 என்னடா பண்ணேன், அவள் அந்த முத்து கூட தான் சண்டை போட்டா, முத்து தான் அவளை ஏதோ காலையில் திட்டிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆமாம் ரோஹிணி நிஜமாக தான் அவங்க ஃபேமிலியில் அது நடந்திருக்குல்ல, அவங்க அப்பாவே போய் ட்ரெயின் முன்னாடி இருந்து தற்கொலை தானே செஞ்சு கொண்டாரு, அதுபோல் இவள் ஏதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டானா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. உடனே அவங்க அம்மா டே போடா அதெல்லாம் ஒன்றும் இருக்காடா, போடா போய் வேலையை பாருடா, அவள் எங்கேயோ கோயில் குளத்துல போய் உட்காந்துருப்பா, கோயிலில் நட சத்தினதுக்கப்புறம் திரும்பி ஏஞ்சி வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் அவங்க உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பயமாகவே இருக்கும் அவங்க மாமியாருக்கு. நெக்ஸ்ட் இவர் வண்டியில் போயிடுறாரு. போயிட்டு அந்த கந்து வீட்டுக்காரர் வீட்டுக்கு போவோம். வெளியில் ஒரு ஆள் நிற்கிறாரு. டேய் முத்து நீ எதுக்குடா இங்கே வந்தேன்னே. டேய் நான் மொதல் அந்த கந்து வீட்டுக்காரனை பார்க்கணும், அவன் எங்கடா இருக்கேன்னா, அண்ணன் ஊரில் இல்லை வெளியூர் போயிருக்கானே. டேய் போன வாரம் தான் பார்த்தாங்கன்னு சொல்லி ஏரியாவில் சொன்னாங்க, போது நான் பார்க்கணுண்டான்ட்டு இவன் பக்கத்தில் உள்ள இல்லைன்னு அடிச்சு பிடிச்சி தள்ளி விட்டுட்டு உள்ளே ஓடி வந்துடுறா. டே டே நில்றா நில்றாங்கிறாங்க. ஆனால் அவர் உள்ளே ஓடி வந்துடுறாரு. ஓடி வந்து பார்த்தா அவருக்கு கையில் கட்டு, காலில் கட்டு, மூஞ்சில் கட்டு, எல்லாமே கட்டு. என்னடா இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் அவர் ஃப்ரெண்டுட்டு டே அப்போனா இவன் மீனா எதுவும் செஞ்சிருக்க மாட்டான், மீனாவெல்லாம் கடத்திருக்க மாட்டான், இவனே இப்படி இருக்கான்ல அப்படின்னு சொல்லி முத்துட்ட சொல்கிறாங்க. சரின்னு முத்து கேட்கும் அவர் சொல்கிறாரு, எல்லாம் முத்துவால தான், அண்ணனாட்டி அவர் கொண்டு அவர் வேலை ஒன்றுன்னு சொல்லி எல்லாருக்கிட்டக்கையும் வந்து வ வட்டிக்கு காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு இருந்தார் பணத்தை.
ஆனால் இப்போ முத்து அடித்ததுனால அவர் வந்து வேறு ஊருக்கு போகிறதுக்காக போயிட்டு இருந்தாரா, அப்போ லாரிக்காரன் மோதி நல்லா சுக்குநூறு ஆக்கிட்டான். இப்போ அண்ணனால் ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் வெளியில் எங்கேயும் எழுந்துச்சி நடக்கவே கூடாதுன்ட்டாங்க அப்படிங்கிறாரு. சரி, அடுத்து முத்து ரொம்ப சோகமாக வந்துடுறாரு. சோகமாக வந்துட்டு அதுக்கடுத்து வெளியில் வந்து அவன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறா, என்னடா அப்புறம் மீனா எங்கே தாண்டா போயிருப்பா அப்படின்னு. இருடா தேடி பார்ப்போம், அதுக்கு முன்னாடி நம்ம மீனா பற்றி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிறேன்னா, ஆமாடா எதுக்கும் ஒரு பேருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படிங்கிறாங்க. அதுக்குன்னு இங்கே சிட்டியை கட்டுறாங்க. சிட்டி வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் அவருடைய அவருடைய சத்யா இருக்கான் ஃப்ரெண்டு, அவன்கிட்ட சொல்கிறான், என்னடா இப்படி உங்கள் அக்கா வந்து இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்து பாவம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீ இருந்தாலும் ஒன்று பண்ணு, அந்த முத்து மேலே முத்து மேலே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருடா அப்படிங்கிறாங்க. என்ன சிட்டி இப்படி சொல்கிற, அவங்க மேலே எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னு. இல்லைடா இப்போ இருக்கிற நிறைய பேர் சண்டையில் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறான்னா, வீட்டுக்காரங்க வந்து அடித்து கொன்றுறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்கடா, பண்ணிவிட்டு வெளியே தப்பே தெரியாத மாதிரி மறைக்கிறாங்க. நீ ஒரு சேஃப்டிக்காக நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடு, நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம், நம்மளும் சேர்ந்து தேடலாம், ஒன்றும் ஆகாது தான், இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காகடா அப்படிங்கிறாங்க. என்ன சிட்டி நீ சொல்கிறத கேட்டால் எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது, சரி நான் போய் கம்ப்ளைண்ட் கிள கொடுக்குறேன் அப்படின்ட்டு சத்யா கிளம்பிடுறான். அவன் போனதுக்கப்புறம் அந்த சிட்டி வந்து அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான், அன்றைக்கி முத்து வந்து நம்மளை வந்து போலீஸில் வச்சு நம்மளை அடி அடின்னு அடித்தான்ல, அவன் எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்டா, அங்கே போய் மாட்டணும்டா, அதுக்காக தான்டா அந்த பிளானை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கர கோவத்தில் இருக்கார். அதுக்கடுத்து இங்கிட்ட திருப்பி முத்துவும் அவருடைய ஃப்ரெண்டும் வராரு. ஆனால் அவங்க அப்பாவும் ஃபோன் போடுறாங்க. அவர் என்னடா பாத்தியா முது மீனா இருக்காளா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இல்லைப்பா எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி இவர் பயங்கரமாக கவலைப்படுறாரு. நீ ஒன்றும் பதட்டப்படாத, கோவப்படாத, அவள் ஏதோ கோவத்தில் தான் அப்படி போயிருக்கா, வந்துருவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் திரும்பலையே, அதனால் நீ ஒன்று பண்ணு, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுறா அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீ ஏன் இப்படி சொல்கிறேனே, டேய் நான் உன்னை பயப்படணுன்றதுக்காக அப்படி சொல்லலைடா, இருந்தாலும் கொடுது, நம்ம தேடுவோம், இருந்தாலும் நீ கொடு, அவங்க தேடும்போது நமக்கு சீக்கிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அடுத்து இவர் ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்கிறாரு, அப்பா சொல்கிறது சரிதான்டா அப்படின்ட்டு இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுற வந்துட்டு இருக்காங்க வண்டியில். அதுக்குன்னு சத்யா இங்கே வந்துடுறாரு. அக்காவை காணோம் அப்படிங்கையும், எப்போலேருந்து காணோம் அப்படிங்க, மத்தியானத்துலேருந்து காணோன்னே. இப்போ மிஸ்ஸிங் கேஸெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான்ப்பா நாங்கள் ஃபைலே பண்ணுவோம், அது வரைக்கும் ஃபைல் பண்ண மாட்டோம்ப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை சார், எங்கள் மாமா வந்து ஒரு பெரிய குடிகாரர் வேறு, ரொம்ப வீட்டில் வந்து சண்டை போட்டு பிரச்சனை பண்ணுவார், அதனால் அக்காவை ஏதாவது செஞ்சிருப்பாரோன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால தான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக இவரும் உள்ளே வராரு. வந்து சார் என் பொண்ணுடைய மனைவியை காணோம் அப்படிங்கிறாங்க. எப்போ இருந்தாலும் மத்தியானத்துலேருந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சத்யா இருக்காங்க. டேய் இங்கே பாடா சத்யா இருக்கேன், என்ன நீ இருக்கடா இங்கே வந்திருக்க, எங்கள் அக்காவை காணோம் இல்லாமல் அவளை வந்து என்னடா பண்ண சார், இவன் தான் சார் எங்கள் மாமா, இவன் தான் எங்கள் அக்காவை என்னமோ பண்ணிட்டான் சார் அப்படின்னு சொல்லி சத்யா அவரையே திருப்பி சொல்லி திருப்பி விட்டு விட்டுறாரு.